Welcome to Amma Veetu Saapadu. நீங்கள் இப்போ பார்க்க போகிறது கருப்பு உளுந்து இட்லி பொடி செய்கிறது எப்படின்னு. நான் இப்போ 1/4 கிலோவில் கருப்பு உளுந்து, அதாவது உடைக்காத உளுந்தை வாங்கி வறுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இது நல்லா வறுபடணும். அது நல்லா வறுபடுறது எப்படி பார்க்குறது அப்படின்னாக்கா, அந்த உளுந்தை எடுத்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு வாயில் போட்டு பார்க்கணும். அது அந்த வாயில் போடையில் பிசு பிசுப்பு இல்லாமல் கடு கடு பொறு பொறுன்னு நம்ம வாயில் கடிபட்டுச்சுன்னா அது உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ உளுந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். சொல்லாமல் காட்டு. இப்போ உளுந்து வறுத்தாச்சு. அடுத்து காஞ்ச மிளகா ஒரு பிடி, தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. லைட்டான சூட்டில், லேசான சூட்டில் வரமிளகா, கருவேப்பிலை, உப்பு, தேவையான அளவு பெருங்காயம், இது எல்லாமே மிதமான சூட்டில் வறுத்துக்கணும். இப்போ இது எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ இதை மிக்சியில் நல்லா, அதாவது ரொம்ப கொர கொரன்னு அரைச்சி, ரொம்ப நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது. ஏன்னா உளுந்தை பொறுத்தளவு வலுவழுப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொர கொரன்னு பொடி இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பொடி வந்து நாங்களே வீட்டில் சுத்தமாக தயார் பண்ணுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். யாரும் எந்த கலப்படமும் இல்லாமல் பண்ணுறோம். பயப்பட வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை வாங்கி ஒரு முறை வாங்கி சாப்பிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் எதுவுமே அதிகமாக அரைச்சி பேக் பண்ணி வச்சு இது பண்ணுறதில்ல. ஆர்ட்ரு வர்ற எப்படி வருதோ அதுக்கேற்றது மாதிரி தான் பண்ணுவோம்.